அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் எவ்ரி ஒன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் வந்து பார்க்க போகிறோம். பசலைக்கீரை இருக்குது பார்த்தீங்களா, அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோவில். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங் போல தான் வந்து எடுத்தது. அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தங்கச்சி வந்து வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஸோ அக்கா பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஓ கிளாக் கிட்டேயே வந்து உளுந்தெல்லாம் ஊற போட்டு உளுந்தெல்லாம் ஆட்டி வச்சுட்டாங்க, உளுந்த வடை பண்ணலான்னு சொல்லிட்டு. உளுந்த வடையும் பார்த்தீங்கன்னா அக்கா சூப்பராக வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. சைட் பை சைடாக பார்த்தீங்கன்னா பாயசத்துக்கும் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சேமியா பாயாசம் தான். இந்த பாயாசம் நல்லா சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு சாப்பிட்டாலும் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த பாயசத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு ஜவ்வரிசியை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுட்டு நல்லா வந்து கொஞ்சம் ஊறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதோட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு முக்கால் லிட்ரு பால் வந்து எடுத்திருக்கோம். இந்த பாலில் வந்து நீங்கள் தண்ணியே வந்து ஆட் பண்ணக்கூடாது. நல்லா வந்து காய்ச்சிக்கோங்க. நல்லா வந்து பால் வந்து திக்காகணும், அந்த அளவு வந்து காய்ச்சிட்டு தனியாக வந்து சிம்மில் போட்டு வச்சுருங்க. இன்னொரு ஒரு பேனில் பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து நெய் வந்து விட்டுட்டு அதில் வந்து கொஞ்சோண்டு சேமியா, ரொம்ப வந்து ஆட் பண்ணக்கூடாது, ஒரு கைப்பிடி அளவு அந்த அளவு வந்து சேமியாவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரோஸ்ட் பண்ணிடாதீங்க, லேசாக ஒரு ஒன் மினிட் மட்டும் வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த பாலில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம வேக வச்சுருக்க ஜவ்வரிசியும் எடுத்து வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதோட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏலக்காய் வந்து நல்லா தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் வந்து ஏலக்காய் பவுட்ரு வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு சீனி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து சீனிக்கு பதிலாக வந்து மில்க் மேட் கூட ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு இன்னுமே வந்து சூப்பராக இருக்கும். ஒரு ஒரு பிஞ்ச் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து ஸ்வீட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணும். சேமியாவை வந்து கீழே வந்து ரோஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கீழே பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பையும் வந்து ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சேமியா போட்டு வந்து வருங்க. ஃபைனலாக இந்த முந்திரி பருப்பையும் வந்து நல்லா வந்து தூவி விட்டுட்டு பாயசத்தை ஒரு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம்னா சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். இந்த பாயசத்தை பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம சூடாகவுமே வந்து குடிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில் பண்ணி சாப்பிட்டாலும் நல்லா க்ரீமியாக இருக்கும், டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் வந்து வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கொடி பசலைக்கீரை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நிறையாவே வந்து படர்ந்து கிடந்துச்சு. சரி கொஞ்சோண்டு வந்து பறிச்சுட்டு பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் வேக வச்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் வந்து பறிக்க வந்திருக்கேன். இந்த கொடி பசலை கீரை பார்த்தீங்கன்னா அந்த அதோட தண்டுலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து சிவப்பு கலரில் இருக்கும். நிறைய பசலைக்கீரை இருக்குது, அதில் ஒன்று தான் இந்த கொடி பசலைக்கீரை, இல்லாட்டி சிவப்பு பசலைக்கீரைன்னு கூட சொல்லுவாங்க. இதில் நிறையா வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா பருப்புலாம் போட்டு கீரை மாதிரியே வந்து வேக வச்சு சாப்பிடுவாங்க. இது வந்து கீரை தான், ஆனால் இது நிறைய பேத்துக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் சமைச்சு சாப்பிட்லாமான்லாம் தெரிய மாட்டேங்குது. இதை வந்து நம்ம சமைச்சு வந்து சாப்பிட்லாம். நம்ம எப்படி முருங்கைக்கீரை, அரைக்கீரை இதெல்லாம் வந்து எப்படி பொரியல் பண்ணி சாப்பிடுவீங்களோ அதே மாதிரி இந்த கீரையை வந்து சாப்பிட்லாம்.
உங்கள் வீட்டு சைடு இந்த மாதிரி கண்ணில் பட்டுச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து பறித்து சாப்பிடுங்க. நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் வந்து இருக்குது. இந்த கீரையை பார்த்தீங்கன்னா லேசாக அந்த காம்பை ஒடிச்சு மண்ணில் வந்து பதிய வச்சாலே போதும், நல்லா வேர் பிடிச்சி வளர்ந்துரும். ஸோ அந்த மாதிரி கூட வீட்டு பக்கத்துலேயே வந்து வச்சுக்கலாம் நீங்கள். இந்த கொடிப்பசலை கீரை இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் நிறைய விட்டமின் ஏ இருக்குது. விட்டமின் ஏனாலே நம்ம கண்ணுக்கு வந்து ரொம்ப வந்து நல்லது. அது மாதிரி சுகர் பேஷண்ட் இருக்கவங்க, அது மாதிரி கண் பார்வை வந்து நம்மளுக்கு கம்மி ஆகுதா அப்படின்னா இந்த கீரையை வந்து நிறையவே சாப்பிடுங்க. இப்போ நம்மளுக்கு நல்லாவே இருக்குது நம்ம கண் பார்வையெல்லாம். இப்போயே நம்ம சாப்பிட்டுட்டு வர்றப்ப நம்மளுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கண்ணில் இருக்க பிரச்சனையெல்லாம் வந்து வராமல் வந்து தடுக்குது. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா மாதவிடாய் பிரச்சனை இருக்குன்னா அதையும் வந்து சரி செய்யுது. சில பேர்த்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹீட்டுனாலே வந்து அதிகமாக வந்து வெள்ளப்படும், அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்து சரி செய்யுது. ஸோ பெண்கள் வந்து அதிகமாக வந்து எடுத்துக்கோங்க. கன்சீவாக இருக்கவங்களாம் வந்து இந்த பசலைக்கீரையை வந்து சாப்பிடுங்க, ரொம்பவே வந்து ஹெல்த்துக்கு வந்து நல்லது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா கன்சீவாக இருக்கவங்கள வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி மோஷன் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பிள்ளைகளுக்கும் பார்த்தீங்கன்னா மோஷன் பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பசலைக்கீரையை வந்து நல்ல பொரியல் மாதிரி வந்து பண்ணி சாப்பிடுங்க. உங்களுக்கு ரொம்பவே வந்து நல்லா இருக்கும். மோஷன் வந்து ஃப்ரீயாக வந்து போகும். அது மாதிரி ஹீமோக்ளோபின் பிரச்சனை உள்ளவங்க, ரத்தமே இல்லை அப்படின்னா இந்த கீரையை வந்து சாப்பிட்லாம். கேன்சருக்கு வந்து ரொம்பவே வந்து நல்லது. குடல் புண்ணை வந்து ஆற்றுது. சிறுநீரகத்தில் வந்து என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் வந்து சரி செய்யுது. இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கப்ப இதை வந்து நம்ம சும்மா விடலாமா? நம்ம வந்து தினமும் வந்து வீக்லி ஒரு ட்வைஸ் வந்து நம்ம சாப்பிட்டு வரப்ப நிறையாவே வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக பிள்ளைகளும் பெரியவங்க எல்லாருமே வந்து சாப்பிடுங்க. இந்த கீரை வந்து ரொம்பவே வந்து நல்லது. பாப்பாவுக்கு வந்து தண்ணியில் வேக வச்சு தான் வந்து கொடுத்துருக்கேன். ஏன்னா வந்து கீரை வந்து சாப்பிட மாட்டாங்க, அதனால வந்து தண்ணியில் வேக வச்சு வந்து கொடுத்தாச்சு. மார்னிங் டிஃபன்லாம் முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் வெளியில் வந்து வெளியில் பார்த்தீங்கன்னா அக்கா பசங்க சின்ன சின்ன பசங்களாம் சேர்ந்து கேரம் போர்டு வந்து விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. சரி அப்படியே அங்கே கொஞ்சம் நேரம் பார்த்தீங்கன்னா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்படி தான் அன்னைக்கு மார்னிங் வந்து எனக்கு போச்சு. இதோட நான் வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.